தேனி மாவட்டத்தில் மிக பழமையான அரசு மேல்நிலைப் பள்ளி கட்டடத்திற்கு பதில் 2 கோடி ரூபாய் மதிப்பில் நவீன வசதிகளுடன் கூடிய புதிய கட்டடம் கட்டித்தரப்பட்டிருப்பதற்கு அங்கு பயிலும் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற தாரக மந்திரத்துடன் செயல்பட்டு வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மாணவர்களின் கல்வி மேம்பாட்டிற்காக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். விலையில்லா பாடப்புத்தகம், சீருடை, ஜாமெண்ட்ரி பாக்ஸ், மடிக்கணினி, மிதிவண்டி என மாணவர்களுக்கு தேவையான ஏராளமான பொருட்களை வழங்கி கல்வி வளர்ச்சி பணிகளில் மிகுந்த ஆர்வம் கொண்டுள்ளார். தேனி மாவட்டம் காமயக்கு கவுண்டன்பட்டியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளி கட்டடம் மிகவும் பலவீனமாக இருந்ததால் அதற்கு பதில் 2 கோடி ரூபாய் செலவில் புதிய கட்டடம் கட்ட உத்தரவிட்டார். தனியார் பள்ளிகளுக்கு இணையான தரத்துடன் கட்டப்பட்டுள்ள இந்த பள்ளியில் ஒவ்வொரு வகுப்பறையிலும் 3 மின்விசிறிகள், கரும்பலகைக்கு பதிலாக நவீன எழுத்து பலகை மற்றும் நவீன ஆய்வகங்கள், கழிப்பறைகள், வகுப்புகளுக்கு அருகே தீயணைப்பு கருவி, RO முறையில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் என பல்வேறு வசதிகள் செய்து தரப்பட்டுள்ளன. மேலும் வரும் கல்வியாண்டு முதல் இப்பள்ளியில் ஆங்கில வழி கல்வியும் அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. புதிய கட்டடம் கட்டுவதற்கு மட்டுமே கோரிக்கை விடுக்கப்பட்ட போதிலும் அத்துடன் நவீன வசதிகளையும் ஏற்படுத்தி தந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மாணவர்களும் பெற்றோர்களும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர்.
இப்போ வந்து நியூ பில்டிங் வந்து கட்டி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நவீனமயமாக்கப்பட்ட லேபு, RO water. இப்போ எங்களுக்கு ஒவ்வொரு கிளாஸ்லேயும் 3 4 லைட்டு, 3 ஃபேன் வச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் இருக்கிற மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறதுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஸ்கூலில் வந்து அம்மா திட்டத்தின் மூலம் வந்து நல்ல பெரிய பில்டிங் கட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து ஒவ்வொரு வகுப்புலையுமே 3 ஃபேனு, லைட் எல்லாமே இருக்குது. மெட்ரிக் ஸ்கூலுக்கு இணையாக வந்து எங்கள் ஸ்கூல் வந்து இப்போ வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து அதுக்கு ஏத்தாப்புல மேலே போயிட்டுருக்கு. எங்கள் ஸ்கூல் ஃபஸ்ட்டு வரும், நாங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் ஃபஸ்ட்டு வரும் நாங்கள் ஆசைப்பட்டுட்ருக்கோம்.
இந்த ஆண்டு 2 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 13 வகுப்பறைகளும் 2 நவீன ஆய்வுக்கூடங்களும் தனியார் பள்ளிகளை மிஞ்சும் அளவிற்கு அதிக நவீன வசதியுடன் வகுப்பறை கூடங்களும் அனைத்து வசதிகளும் செய்து கொடுத்த முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தேனி மாவட்டம் காமய கவுண்டன்பட்டியில் கட்டப்பட்டுள்ள நவீன வசதிகளுடன் கூடிய இந்த பள்ளியின் மூலம் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான மாணவ மாணவிகள் பயனடைந்து வருகின்றனர்.